இப்போ உண்மையிலே அவ்வளவு ஒரு பெரிய பிரம்மாண்டமான விஷயமா அது. நம்முடைய உணர்ச்சிகளை கண்டுபிடிச்சு அதை சரி பண்றதுங்கிறது. ஏன்னா எல்லாரும் அந்த கண்டுபிடிச்சிட்டாங்களே ஞானின்னு சொல்லும் பொழுது அப்போ ஒரு பிரம்மாண்டமான விஷயம் தானே அது. அப்படி ஒரு பிரம்மாண்டமான விஷயம் தானே அது. இப்ப இதை வந்து நம்ம எத்தனையோ ஞானிகள் உதாரணமா இருந்தாலும் ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம அதை பார்க்கறதுக்கு நம்ம புத்தருடைய வாழ்க்கையை நம்ம எப்பவுமே ஒரு உதாரணமா எடுத்துக்கிட்டோம். புத்தர் இதே மாதிரி ஒரு பிரச்சனை சந்திக்கிறார். உலகமே துக்கமயமா இருக்கு, எல்லாருமே கஷ்டப்படுறாங்க, எல்லாருமே மனத்துயரத்துல இருக்கிறாங்க. இந்த மனத்துயரத்துல இருந்து விடுபடுறதுக்கு ஒரு வழியை கண்டுபிடிக்கணும் சொல்லி ஒரு முயற்சி பண்றார். அவருடைய வேகம் ரொம்ப தீவிரமா இருக்கு. அரச பதவியை திறந்துடுறார். ஏன்னா அரச பதவி காத்திருக்கிற அரசருடைய மகன் அவர். அரச பதவியை விட்டுறாரு. மனைவி இருக்கு, குழந்தை இருக்கு, அதையும் விட்டுறாரு. இந்த ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிடணுங்கிறதுல தீவிரமாயிட்டார். அவருக்கு அந்த காலத்துல அவருக்கு 2 குருநாதர்கள் இருந்ததாக சொல்றாங்க. அந்த 2 குருநாதர்களுடைய உபதேசத்தையும் பின்பற்றி தவ முயற்சிகளில் ஈடுபடுறார். எத்தனையோ விதமான தவங்களை சொல்லிக் கொடுக்குறாங்க, அதை அப்படியே சின்சியரா ஃபாலோ பண்றார். தவ முயற்சிகளில் ஈடுபடுறார். இப்ப நாம எல்லாருமே நிறைய பேர் மெடிடேஷன்னா தெரிஞ்சிருப்போம். ஜபம் பண்றதுனா என்ன, தியானம் பண்றதுனா என்னன்னு நம்ம தெரிஞ்சிருப்போம். அதனுடைய விளைவு என்னன்னு நமக்கு தெரியும். இந்த மெடிடேஷன் பண்ணியாச்சுன்னு சொல்லி சொன்னா நம்முடைய மனசு அப்படியே ரம்யமாயிரும். நம்முடைய இயல்பு வந்து கோவப்படக்கூடிய இயல்பா இருக்கலாம். ஆனா நீங்க தியானம் பண்ணி உங்க மனசை ரம்யப்படுத்திட்டீங்கன்னு சொன்னா யாராவது திட்டுனா கூட உங்க கோபம் வராது. அப்ப நமக்கு பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆயிட்டு தான். இப்ப நம்ம பிரச்சனைகள் என்ன ஆகும்னு சொல்லி சொன்னா நம்ம வீட்டு வாசல்ல வெயிட்டிங்ல உட்கார்ந்துட்டு இருக்கோம். சரி பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டான், கொஞ்ச நேரம் தியானத்திலேயாவது நிம்மதியா இருந்துட்டு போறான், எப்படி இருந்தாலும் நம்மகிட்ட வந்துதான் ஆகணும், கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம்னு சொல்லி எல்லா பிரச்சனைகளும் வீட்டு வாசல்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம தியானத்தினுடைய எஃபெக்ட் நம்மளை விட்டு போன உடனே எல்லா பிரச்சனைகளும் மறுபடியும் நம்மளை வந்து சேர்ந்து. தியானங்கிறது வேற ஒன்றும் இல்லை, நம்மளுடைய மனசை வந்து டியூன் பண்ணி வச்சுக்கிடுறது. அந்த டியூனிங் இருக்கிற வரைக்கும் நம்ம மனசு ரம்யமா இருக்கும். ஒரு பொம்மைக்கு கீ கொடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னா அந்த கீ இருக்கிற வரைக்கும் ஆடும் பாடும். அந்த கீ முடிஞ்சிட்டுனா அப்படியே கீழே விழுந்தும். இப்ப இதே தான் புத்தருக்கும் ஏற்பட்டது. எத்தனையோ விதமான அனுபவங்கள் ஏற்பட்டது, ஆனந்தமான அனுபவங்கள் ஏற்பட்டது. அந்த அனுபவங்கள் ஏற்படும் பொழுது அடடா ஆஹா கிடைச்சிட்டது, எல்லாமே சால்வ் ஆயிட்டது, இப்போ நிம்மதியா இருக்கிறேன், ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அமைதியா உட்கார்ந்தான்னு சொன்னா அது கொஞ்ச நேரம் தான் நீடிக்கும். பழையபடி எல்லா பிரச்சனைகளும் வந்து இப்போ என்ன, எப்போ நம்ம பண்ணக்கூடிய முயற்சியில ஏதாவது கொஞ்சம் பிரச்சனை இருக்கும் போல, நம்ம வந்து பண்றதை இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணனா கூட கொஞ்சம் நல்லா அப்படி நீடிச்சு நல்லா நிரந்தரம் ஆயிரும் போலன்னு நினைச்சு அவருடைய முயற்சிகளை தீவிரப்படுத்துறாரு. அவருடைய உடல் நலம் தான் பாதிக்கப்பட்டு போயிருக்கு.
அப்போ அவருக்கு ஒன்றும் ஓடல. என்னடா நம்ம வந்து நல்லது தானே பண்றோம், சரியா தானே பண்றோம், நமக்கு சொல்லிக் கொடுத்த மாதிரி தானே பண்றோம், உண்மையான அக்கறையோட தானே பண்றோம், ஆனால் சால்வேஷன் ஆக மாட்டேங்குது. அதுக்கு மேல என்ன பண்ணணும்னு அவருக்கு தெரியல. எதுவுமே பண்ண முடியாத நிலையில அப்படியே மனம் உடைஞ்சு போய் ஒரு மரத்தடியில போய் உட்கார்றாரு. ஏன்னா எங்கெங்க எதெல்லாம் வாய்ப்பு இருக்கோ, எங்கெங்கெல்லாம் ஸ்கோப் இருக்கோ அத்தனையும் பண்ணி பார்த்துட்டாரு. எங்கேயுமே வாய்ப்பு இல்லைன்னு போது என்ன பண்றது? அப்படியே ஒரு மனம் உடைஞ்ச நிலையில போய் ஒரு மரத்தடியில போய் உட்கார்றாரு. ஒரு அரசன் வந்து போருக்கு போறான்னு வச்சுக்கோங்க. நிறைய சேனைகளோடையும் ஆயுதங்களோடையும் போருக்கு போறான். போர்ல எல்லா சேனையும் இழந்துடுறான், எல்லா ஆயுதங்களையும் இழந்துடுறான். கடைசியில் ஆயுதங்களும் சேனைகள் எதுவுமே இல்லாம தன்னந்தனியா நிராயுத பணியா ஒருத்தன் நிற்கிறான்னு சொன்னா எப்படி இருப்பான்? அந்த நிலையில புத்தர் உட்கார்ந்துருக்கிறார். எல்லா முயற்சியும் விட்டுட்டாரு. ஏன்னா முயற்சி பண்ண வேண்டிய முயற்சியெல்லாம் பண்ணி பார்த்தாச்சு, ஒன்றும் நடக்கல. அப்படியே தோல்வி அடைஞ்ச நிலையிலே ஒரு மரத்தடியிலே உட்கார்றார். ஏன்னா எதுவுமே பண்ண தெரியல அவருக்கு. அந்த நிலையில் அவர் எதை தேடி வந்தாரோ அந்த தீர்வு தானா அவருக்கு கிடைக்கும். எத்தனையோ முயற்சி பண்ணி கிடைக்காத தீர்வு எல்லா முயற்சியும் கைவிட்டு சும்மா இருக்கும்போது தானா கிடைக்கும். அப்போ அவருக்கு நம்ப முடியல, என்னடா நாம ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி ஒன்று கிடைச்சிருந்துச்சுன்னா ஒரு நியாயம் இருக்கு, ஒரு அர்த்தம் இருக்கு. ஒன்றும் பண்ணாம நமக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைச்சிருந்துச்சுன்னா அது ஒரு லாஜிக்கே இல்லையே, ஒரு நியாயமே இல்லையே, இது என்னதான் நடந்திருக்குன்னு சொல்லி அவரால் நம்ப முடியல. ஆனா கிடைச்சது உண்மை, அது நிதர்சனமா அவருக்கே தருது. அதனால கிடைச்சது போய் கிடையாது, அதுவும் உண்மைதான், நம்பித்தான் ஆகணும். இப்ப அவர் என்ன பண்றாருன்னா தனக்கு என்ன நேர்ந்ததுன்னு சொல்லி தன்னுடைய மனசுக்குள்ள எட்டி பார்க்கிறார். அங்க அவர் மனசு வந்து வேற ஒரு பரிமாணத்துல இயங்குது. இப்ப அவருடைய போதனைகளை பத்தி நம்ம சின்ன வயசுல கூட படிச்சிருப்போம். புத்தருடைய போதனை என்ன, புத்தர் கண்டுபிடிச்சது என்ன, ஆசையே துன்பத்துக்கு காரணம்னு சொல்லி அவர் கண்டுபிடிச்சாரு. ஆசை இருந்தா துன்பம் இருக்கும், ஆசை இல்லைன்னா துன்பம் இல்லை. இப்ப இதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னா ஒரு மேம்போக்கான செய்தி. அது குழந்தைகள் புரியறதுக்காக ரொம்ப மேம்போக்கா சொல்லப்பட்டது. உண்மையிலே புத்தர் அன்னை கண்டுபிடிச்சது அது கிடையாது, அவர் வேற ஒண்ணும் கண்டுபிடிச்சார். ஒரு மனோ இயக்கமே வேற வகை ஒரு கதியில இயங்கிட்டு இருக்குது, வேற ஒரு தன்மையில வேற ஒரு தன்மை, ஒரு தன்மையா இயங்கிட்டு இருக்குது. அப்படி இயங்கக்கூடிய மனசுக்கு நிர்வாண நிலைங்கிட்டு ஒரு பெயர் கொடுக்கிறார். இது என்னுடைய முயற்சினால கொண்ட நிலை இல்லை, இது என்னுடைய இயற்கையான நிலையே இதுதான். இப்படி ஒரு நிலை எனக்குள்ள இருக்கிறத நான் அன்னைக்கு தான் கண்டுபிடிச்சிருக்கேன். இது எனக்கு மட்டும் சொந்தமானது இல்லை, இது எல்லாருக்கும் சொந்தமான நிலை. இதை நீங்க எல்லாருமே உங்களுக்குள்ள கண்டுபிடிச்சுக்கிடலாம். இதுல வந்து இதை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு சொல்லி சொன்னா உங்களுடைய எல்லா பிரச்சனையும் அதோட முடிஞ்சு போயிடும்.
ஏன்னா அந்த நிலையில வந்து எந்த பிரச்சனையிலுமே அங்க தங்கி இருக்கிறது இல்லை. அப்படி ஒரு நிலையை நான் கண்டுபிடிச்சிருக்கேன், இதுக்கு நிர்வாண நிலைன்னு நான் பேர் கொடுத்துருக்கேன்னு சொல்லி, இப்படி ஒரு நிலை இருக்குன்னு சொல்லி நீங்க எல்லாருமே கண்டுபிடிச்சிக்கிடுங்கன்னு சொல்லி தான் பிறகு அவருடைய சீடர்களை வச்சு நிறைய உபதேசங்கள் அதெல்லாம் பண்றாங்க. இப்போ உண்மையிலே வந்து அன்னைக்கு புத்தர் வந்து என்ன கண்டுபிடிச்சார்? இந்த நிர்வாண நிலைன்னா என்ன? இது வந்து புத்தர் தான் முதல் முதல்ல அன்னைக்கு கண்டுபிடிக்கிறாரா? இப்ப நம்முடைய மகான்களோ சாஸ்திரங்களோ அதை பத்தி ஒண்ணுமே சொல்லலையா? எல்லாரும் அதே அந்த ஒரே விஷயத்தை பத்தி தான் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் வேற வேற பாஷைகள்ல வேற வேற லாங்குவேஜ்ல சொன்னனால வேற ஏதோ ஒன்று சொல்லி நம்ம தப்பா புரிஞ்சுக்கிறோம். எல்லாரும் ஒரே விஷயத்தை தான் சொல்றோம். உண்மையிலே அது என்ன? அந்த நிர்வாண நிலைனா என்ன? அது எதனுடைய செயல்பாடு என்ன? அது எப்படி தான் செயல்படுது? அதுதான் உண்மையிலே. அப்படி நிர்வாண நிலைங்கிறதா ஆன்மாவா? அது ஆன்மாவை தான் அன்னைக்கு கண்டுபிடிச்சிட்டாரா? இப்ப இதே மாதிரி ஒரு அரசவைக்கு வந்து ஒரு ஞானி போறார். அந்த அரசவையில் உள்ளவங்க எல்லாம் அந்த சந்தேகங்களை கேட்கறாங்க அந்த ஞானிகிட்ட. அப்ப அரசரும் தன்னுடைய சந்தேகங்களை கேட்கிறாரு. ஐயா, எனக்கு ஒரே பிரச்சனையா இருக்கு, மனசுல எப்பவும் துக்கமும் துயரமுமா இருந்துகிட்டே இருக்கு, மனசுல நிம்மதியே இல்லை, இதுல இருந்து விடுபடுறதுக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னு சொல்லி அந்த ஞானிகிட்ட அரசர் கேட்கிறார். அப்போ அந்த ஞானி என்ன சொல்றான்னு சொன்னா, எப்ப பிரச்சனையை நீ ஏன்ட்ட ஒப்படைச்சிரு, நான் எல்லாத்தையும் சரி பண்ணிடுறேங்கிறார். சுவாமி, பிரச்சனை வந்து வெளியே இருந்துன்னா உங்கள்கிட்ட தூக்கி தந்துடலாம், இந்த பிரச்சனை நீங்க பார்த்துக்கிடுங்கன்னு சொல்லி. இந்த பிரச்சனை எல்லாம் என்னுடைய மனசுல இருக்கு. இந்த மனதுல இருக்கக்கூடிய பிரச்சனையை நான் எப்படி சாமி உங்கள்கிட்ட ஒப்படைக்க முடியும்? அது நீங்க வேற ஏதாவது வழியில தான் நீங்க சால்வ் பண்ணணும்னு சொல்றாரு. அப்போ அந்த ஞானி என்ன சொல்றாங்கன்னா, சரி அப்பா, உன்னுடைய மனசுலதான் பிரச்சனை இருக்கு, பிரச்சனை இருக்குங்கிறது உண்மை. அது பிரச்சனை இருக்குங்கிறது உண்மையா இருந்துன்னு சொன்னா அது எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கணும். அப்படி இருந்தா தான் அது பிரச்சனை. நீ உன் மனுடைய மனசுல இருக்குன்னு சொல்ற, அந்த மனசுல அது எந்த இடத்துல லொக்கேட் பண்ணிருக்குங்கிறது மட்டும் நீ கொஞ்சம் எட்டிப்பார், நான் அங்கேயே வந்து சரி பண்ணிடுறேங்கிற. நீ என்கிட்ட கூட தர வேண்டாம். பிரச்சனை இருக்குன்னு சொல்ற, அது எங்கேயோ ஒரு இடத்துல இருந்துதான் ஆகணும். இருக்கிற இடத்த கொஞ்சம் லொக்கேட் பண்ணு, நீ உனக்குள்ளேயே லொக்கேட் பண்ண போதும். அப்போ அந்த மன்னர் என்ன பண்றாரு, தன்னுடைய மனசுக்குள்ள எட்டி பார்க்கிறார். அந்த பிரச்சனை எங்கதான் இருக்குன்னு சொல்லி தன்னுடைய மனசுக்குள்ள ஒத்து பார்க்கிறார். பார்த்துட்டு என்ன சொல்றாருன்னா, சாமி உள்ள எட்டி பார்த்தா உள்ள ஒன்னையுமே காணுமேங்கிறார். இப்போ பிரச்சனை இருக்குன்னு நீ தான் சொன்னா, இப்ப இல்லைன்னு சொல்லி நீ தான் சொல்ற. அப்போ உண்மையிலே பிரச்சனைட்டு ஒண்ணு இருக்கா அல்லது இல்லையா?
இருக்கிற பிரச்சனைக்கு தீர்வு கேட்கிறியா அல்லது இல்லாத பிரச்சனைக்கு தீர்வு கேட்கிறியா? இப்போ உண்மையிலே பிரச்சனைட்டு ஒண்ணு இருக்கா அல்லது இல்லையா? இப்ப முதல்ல நம்ம ஆன்மானிட்டு ஒண்ணு இருக்கா இல்லையான்னு சொல்லி தேடிட்டு இருந்தோம். இப்ப உண்மையிலே பிரச்சனைட்டு ஒண்ணு இருக்கா இல்லையாங்கிறது கேள்விக்கு வர வேண்டிய ஆயிடுச்சு. ஆனா நம்ம பிரச்சனை இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றோம். எல்லாருமே மன கஷ்டத்துலயும் பிரச்சனையிலையும் இருக்கிற மாதிரி தான் ஃபீல் பண்றோம். அப்ப உண்மையிலே அதனுடைய குவாலிட்டி தான் எப்படி தான் இருக்கு, அந்த பிரச்சனை எப்படி தான் இருக்கு? எட்டி பார்த்தா இருக்கிற மாதிரி தெரியலையே, ஆனா இருக்கிற மாதிரி இருக்குது. உண்மையிலே இந்த பிரச்சனை எப்படி தான் இருக்கு? இப்ப இதே மாதிரிதான் ஒரு மீட்டிங்ல ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சி. ஒரு அன்பர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறார். எனக்கு வந்து சுலபமா கோபம் வந்துடுது, அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு கஷ்டமா இருக்கு. கோபப்படுறது சுலபமா இருக்கு, கண்ட்ரோல் பண்றது கஷ்டமா இருக்கு. இது கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னு கேட்கிறார். இப்ப அவருடைய கேள்வி என்னன்னா, கோபப்படுறது சுலபம், கண்ட்ரோல் பண்றது கஷ்டம். அப்படி சும்மா விளையாட்டா பேசிட்டோம். ஐயா, கண்ட்ரோல் பண்றது கஷ்டங்கிறது உங்களுடைய பிரச்சனை மட்டும் இல்ல, என்னுடைய பிரச்சனையும் அதுதான். கண்ட்ரோல் பண்றது உங்களுக்கு மட்டும் கஷ்டம் இல்லை, எனக்குமே கஷ்டம்தான். அதனால அதுல நம்ம ஒன்றும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வழிகாட்ட முடியாது. ஆனா நீங்க ரெண்டு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கீங்க. கோபப்படுறது சுலபம்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கீங்க, கண்ட்ரோல் பண்றது கஷ்டம்னு சொல்லி ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கீங்க. இந்த ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்தளவுல நமக்கு முரண்பாடு கிடையாது. இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் நீங்க கொஞ்சம் நிரூபிச்சு காட்டுங்க. கோவப்படுறது சுலபம்னு சொல்லி நீ உங்களுடைய ஸ்டேட்மெண்ட் கஷ்டமா இருந்ததுன்னா நம்ம ஒன்றும் கேட்க சொல்ல போறது இல்லை, சுலபம்னு நீங்களே சொல்லிட்டீங்க. அது சுலபமா இருக்கிற பட்சத்துல நீங்க கொஞ்சம் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் கொஞ்சம் கோபமா இருந்து காட்டுங்க. கஷ்டமா இருந்தா நீங்க செய்ய வேண்டாம், சுலபம்னு நீங்க சொல்லிட்டீங்க, அதனால நீங்க செய்யலாம். காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் கொஞ்சம் கோபமா இருந்து காட்டுங்க. இப்ப நம்முடைய மனசுல எப்படி இருக்குதுன்னு சொல்லி சொன்னா, நம்முடைய உணர்ச்சிகள் எல்லாமே நம்முடைய கண்ட்ரோல்ல இருக்கிறதாகவும் அதை நம்ம கண்ட்ரோலுக்குள்ள எடுத்துக்கலாங்கிற மாதிரி ஒரு எண்ணம் நம்மள அறியாமலே இருந்துட்டே. அதனாலதான் நம்முடைய கேள்விகள் எல்லாமே அதை கண்ட்ரோல் பண்றதுங்கிற மாதிரியே நம்முடைய கேள்விகள் எல்லாமே அமைஞ்சிருக்கு. உண்மையிலே எந்த உணர்ச்சிகளுமே நம்முடைய கண்ட்ரோல்ல இல்லை. சரி, இப்ப நம்ம எப்படிதான் சால்வ் பண்றது? இப்ப நம்ம எந்த உணர்ச்சியுமே நம்முடைய கண்ட்ரோல்ல இல்லை, அது அதுவா தான் வருதுன்னு சொல்லி சொன்னா அப்ப அது தேவையில்லாத பிரச்சனைகள் கிரியேட் பண்ணிட்டு தானே செய்யும். அதை எப்படி தான் சால்வ் பண்றது? இந்த உணர்ச்சிகள்ல இருந்து எப்படி தான் விடுபடுறது? கோபம் வந்துன்னா பிரச்சனை ஏற்பட்டுறாதா? பயத்தினால பிரச்சனை ஏற்பட்டுறாதா? இப்போ நமக்கு எத்தனையோ விதமான உணர்ச்சிகள் நம்ம பார்த்துருக்குறோம். இந்த உணர்ச்சிகளை பத்தி நமக்கு தெரியும். இந்த உணர்ச்சிகளுடைய ஆயுள், ஒரு லைஃப், அது எவ்வளவு நேரம் இருக்கும்? ஒரு உணர்ச்சி வருது, கோபம் வருது, பயம் வருது, வருத்தம் வருது.
அது எவ்வளவு நேரம் நம்மகிட்ட நீடிச்சிருக்கும்? நமக்கு சில நேரங்களில் தோணுது, பயம் வந்துன்னா அப்படியே நீடிச்சிட்டு இருக்கு, வருத்தம் வந்தா அப்படியே நீடிச்சிட்டு இருக்கு, கோபம் வந்தா அப்படியே நீடிச்சிட்டு இருக்குங்கிற மாதிரி நமக்கு தோணுது. உண்மையில இது உண்மைதானா? அதனுடைய ஆயுள் வந்து இப்படி மணிக்கணக்கா இருக்கா, நாள் கணக்கா இருக்குமா? ஒரு உணர்ச்சியினுடைய ஆயுள் எவ்வளவு நேரம் தான்? உண்மையில என்னன்னு சொல்லி சொன்னா, இது ஆராய்ச்சி பண்ண சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஒரு உணர்ச்சியினுடைய ஆயுள் வந்து ஒரு வினாடியில 60ல ஒரு பங்கு தான். ஒரு வினாடிக்கு 60 உணர்ச்சி வருது. அது வந்து அதுவே மறைஞ்சு போயிடுது. நம்ம ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை, அதுவா வந்து அதுவாகவே போயிடுது. நாம என்ன பண்ணிடுறோம், அதுல ஏதோ நமக்கு வேலை இருக்குன்னு சொல்லி நம்ம என்டர் ஆயிடுறோம். உணர்ச்சிகளை சால்வ் பண்றதுக்கு வேலையே இல்லை. எல்லா உணர்ச்சிகளுமே ஒரு எக்ஸ்ப்ளோஷன் மாதிரி வெடிச்சு சிதறி அப்படியே மறைஞ்சு போயிடும். இந்த உணர்ச்சி வந்ததுன்னு தெரியும் போதே அது மறையும் போதும் அது வந்ததே தெரியும். நாம ஏதோ கான்ஸ்டன்டா ஏதோ தங்கி இருக்கிற மாதிரி நினைச்சு அதை நம்ம டீல் பண்ணணும்னு நினைக்கிறோம். உண்மையிலே வந்து எக்ஸ்ப்ளோஷன் ஆகி வெடிச்சு சிதறி மறைஞ்சு போயிடும். இப்ப நம்ம அந்த மழை காலத்துல எல்லாம் பார்ப்போம், இடி மின்னல் எல்லாம் பார்த்துருக்கோம். ஒரு பிளாஷ் லைட் மாதிரி மின்னல் வெட்டும். ஒரு 2-3 வினாடி கழிச்சு அந்த இடி ஓசை நம்ம கேட்கும். அந்த பிளாஷ் லைட்டுக்கு யாரும் பயப்பட மாட்டாங்க. அந்த இடி ஓசை கேட்கும்போது காதை பத்திக்கும், தலையில விழுந்துருமோன்னு சொல்லி பயப்படும். உண்மையில எந்த ஓசையை நம்ம கேட்கிறோமோ அந்த இடி நம்ம தலையில விழுகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அந்த இடிங்கிறதே வந்து அந்த பிளாஷ் லைட்டோட முடிஞ்சு போயிருது. இந்த ஒளியினுடைய வேகம் வந்து அதிகம், அதனால சீக்கிரம் நமக்கு அந்த வெளிச்சம் நம்மளை வந்து சீக்கிரம் வந்து சேர்ந்துருது. இந்த ஒலியினுடைய வேகம் வந்து கொஞ்சம் குறைவு, அதனால மெல்ல வந்து சேர்றதுனால நமக்கு அது வந்து ஏதோ வந்து அந்த இடி ஓசை கேட்கும் பொழுது அங்கே இடி இருக்குதோன்னு நம்ம பயப்படுறோம். உண்மையிலே முடிஞ்சு போன ஒண்ணுதான், முடிஞ்சு போனதான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், வந்ததா புரிஞ்சுக்கிட்டோம்.